ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மேலே அமெரிக்கா அவங்களோட ஸ்ட்ரைக்கை பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்களோட ஒரு கிளைம் என்னன்னா, கம்ப்ளீட்டாக நாங்கள் ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராமை டிஸ்மேண்டில் பண்ணிட்டோம். இப்படி பண்ணதோட விளைவு என்னன்னா, இதுக்கப்புறம் ஈரானால் அணு ஆயுதத்தை தயாரிக்க முடியாது, அதுக்கான எந்த ஒரு இடவசதியுமோ இல்லை அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ்ன்றதோ ஈரான் கிட்ட கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் மிடில் ஈஸ்டில் இன்னொரு நாடு அணு ஆயுதத்தை நோக்கி போகுன்றது வெறும் கட்டுக்கதையாக மட்டும்தான் இருக்குன்றது ட்ரம்ப்போட ஒரு அறிவிப்பாக இருந்துச்சு. ஆனால் அமெரிக்காவோட ஊடகங்களும் சரி, இல்லை இந்த அணு ஆயுதம் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகளை செய்யக்கூடிய அந்த அணு ஆயுத ஆராய்ச்சியாளர்களோட ஒரு அறிவிப்பு இது எல்லா ஸ்டேட்மெண்ட்ஸையும் கொஞ்சம் திரும்பவும் வேலிடேட் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தையை கொண்டு வந்திருக்கு. ஏன்னா ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் 100% இந்த இடத்துல அழிக்கப்படலை. உலகத்தோட ரொம்பவும் சக்தி வாய்ந்த குண்டுகளாக சொல்லக்கூடிய GBU-57 Fordow nuclear facility அதுக்கு எதிராக எந்த விதமான ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தலைன்னு இப்போ அவங்களோட ரிப்போர்ட்ஸை வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அகே Tamil Pokkisham TP Trendings. Iran versus Israel, இந்த ரெண்டு தரப்புக்கும் நடுவில் ஏற்பட்ட அந்த பிரச்சனையானது ஆல்மோஸ்ட் மிடில் ஈஸ்ட்ல இன்னொரு யுத்தத்தை கொண்டு வர அளவுக்கு ரொம்ப ஒரு எக்ஸ்டென்சிவான ஒரு பிரச்சனையா மாறிட்டு இருந்துச்சு. காரணம், இஸ்ரேல் ஈரானோட பேசஸ் அடிக்கிறது, அவங்களோட nuclear stock piles uranium enrich பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த சென்டர்ஸ் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஈரானுக்குள்ள நுழைஞ்சு அடிக்க ஆரம்பிச்சாங்க. பதிலுக்கு ஈரான் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இஸ்ரேலை இது வரைக்கும் அடிக்காத ஒரு விதத்துல அவங்களோட பேசஸை குறிவைக்கிறது, சென்ட்ரல் இஸ்ரேல் டெல் அவிவை குறி வச்சு அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த முறை ஈரானோட தாக்குதலும் இஸ்ரேலுக்கு எதிராக ரொம்ப ஒரு வித்தியாசமான அப்ரோச்சில் இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டக்கூடிய விதமா அமெரிக்கா உள்ள இறங்குனாங்க. ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அமெரிக்காவால மட்டும்தான் இந்த இடத்துல ஈரானோட நியூக்ளியர் சைட்ஸை கம்ப்ளீட்டா அழிக்க முடியும்னு சொல்லப்பட்டுச்சு. ஏன்னா ஈரான் இந்த இடத்துல ரொம்பவும் தீவிரமா பண்ண ஒரு விஷயம், இல்ல ரொம்ப புத்திசாலித்தனமா பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களோட மெயினான நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை பூமிக்கு கீழே கட்டி வச்சதுதான். ஸோ அப்படி பூமிக்கு கீழே அடிக்கணும்னா பங்கர் பஸ்டர் குண்டுகளால் மட்டும்தான் முடியும். ஆல்ரெடி இஸ்ரேல் கிட்ட இல்லைன்றது இந்த பங்கர் பஸ்டர் குண்டுகள் இருந்தாலும் ரொம்ப அதிக தொலைவுக்கு செல்லக்கூடிய பூமியை பொளந்துகிட்டு போகக்கூடிய ஏவுகணைகள் குண்டுகள் இஸ்ரேல் கிட்ட கிடையாது. அப்படி பார்த்தோன்னா இப்போ உலகத்தோட சக்தி வாய்ந்த ஒரு பங்கர் பஸ்டர் மிசைல், பூமியை ரெண்டா கிழிச்சுக்கிட்டு உள்ள போயிட்டு வெடிக்கக்கூடிய ஒரு குண்டுனா அது GBU-57 தான். இதை massive ordnance penetrator bomb, MOP பாம்னு சொல்லுவாங்க. இது அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் இருக்கு. சரி, மற்ற நாடுகள் அதை இஸ்ரேல் கிட்ட கொடுத்து லான்ச் பண்ணலன்னா அதுவும் முடியாது. ஏன்னா அந்த குண்டுகளை லான்ச் பண்ணுனா B-2 பாம்பர்ஸ்னால மட்டும்தான் முடியும். ஸோ இந்த பாம்பர்ஸுக்கான அந்த ஒரு செயல்பாடு, இந்த குண்டுகளுக்கான ஒரு இமேஜ் இப்போ எந்த அளவுல இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அடிக்க முடியாத ஒரு டார்கெட்டா இல்லை யாராலையும் ரீச் பண்ண முடியாத ஒரு டார்கெட்டை ஒரு நாடு கட்டி வச்சிருக்காங்களா, பாம்பரை உள்ள அனுப்பு. அந்த இடத்து மேல கண்டினியூஸா ஒரு 4ல இருந்து 5 பாம்ஸை போட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபெசிலிட்டி டெஸ்ட்ராய்டுன்றது இப்போ வரைக்கும் GBU-57க்கு இருந்த ஒரு இமேஜ்.
ஸ்ட்ரைக் நடந்து முடிஞ்சிருச்சு. 7 பாம்பர்ஸை பயன்படுத்தி 14 குண்டுகள் வரைக்கும் இந்த ஃபோர்டோ ஃபெசிலிட்டி மேல போடப்பட்டதா சொல்லப்பட்டுச்சு. கூடவே சேர்த்து டாமா க்ரூஸ் மிசைல்ஸும் இன்னும் சில குண்டுகளும் எஃப்ஷான்ஸ்லயும் நட்டான்ஸ் நியூக்ளியர் ரிசர்ச் ஃபெசிலிட்டி மேலேயும் போடப்பட்டதா சொல்லப்பட்டுச்சு. மற்ற 2 இடங்களோட அந்த பாதிப்பை பார்த்தோன்னா, இஃப்ஷான்ல பார்த்தோன்னா தரைக்கு மேல இருக்கக்கூடிய 90% டார்கெட்ஸ் ஆனது நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டுச்சு. தரைக்கு மேல இருக்கக்கூடிய கட்டிடங்கள், அங்க இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டின்றது அந்த இடத்துல அழிக்கப்பட்டுச்சு. பூமிக்கு கீழே இருக்கிறதுல என்ன இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஆனா அங்க இருக்கக்கூடிய கிரேட்டர்ஸை பார்த்தோன்னா 5 மீட்டர் அகலம் ஒரு பெரிய ஹோல் ஆனது ஏற்பட்டிருக்கு. அந்த ஒரு ஓட்டையை சுத்தி 18 மீட்டர் அகலத்துக்கு பூமியானது உள்வாங்கியிருக்கு. ஸோ இது எதை குறிக்குதுன்னா, உள்ள அண்டர் கிரவுண்ட்ல ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் ஆனது ஏற்பட்டிருக்கு. இதன் மூலியமா இஃப்ஷான்ல கணிசமான அளவு இழப்பு இல்ல மேபி அது டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கலாம்ன்ற தகவல் இந்த இடத்துல உறுதிப்படுத்தப்படுது. நட்டான்ஸை பொறுத்த வரைக்கும் மேல இருக்கக்கூடிய அந்த ஃபெசிலிட்டிஸ்ல, ஸ்ட்ரக்சரல் ஃபெசிலிட்டிஸ்ல 40ல இருந்து 50%, அதாவது பாதிக்கு பாதி அது அழிக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல அந்த குண்டுகள் விழுந்ததுக்கான அந்த தடயங்கள் இருக்கே தவிர எந்த இடத்துலயும் நிலங்கள் உள்வாங்கின மாதிரி தெரியல. ஸோ இது இந்த இடத்துல ஒரு கேள்வி ஏற்படுது. மெயினானது பார்க்குறோம், ஏன்னா இது ரெண்டுமே வந்து ஈரானுக்கு முக்கியமான சைட்ஸ் தான். ஆனா ஃபோர்டோ கூட கம்பேர் பண்றப்போ இது அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு இடம் கிடையாது. ஃபோர்டோன்றது ஈரானோட ஒரு அடையாளம். அடையாளம் சொல்றதையும் தாண்டி அவங்களோட நியூக்ளியர் ப்ரோக்ராமோட பேக் போன் அது. அது இல்லைன்னா ஈரான் கிட்ட நியூக்ளியர் ப்ரோக்ராம் இல்லைன்றது சொல்லலாம். அப்படி இருக்கப்ப மலைகளுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ஃபெசிலிட்டிக்கு என்னதாம்பா பாதிப்பு ஏற்பட்டிருக்கு? 6 குண்டுகளோட அந்த என்ட்ரி பாயிண்ட்ஸ்ன்றது தெரியுது. அவனா இருந்தாலும் அந்த இடத்துல எந்த விதமான நிலங்களும் உள்வாங்கின மாதிரியோ இல்ல மலைகள்ல ஏதோ மாற்றங்கள் வெடிச்சு சதறதுக்கான அந்த மாற்றங்கள் ஏற்பட்ட மாதிரியோ எதுவுமே தெரியல. ஸோ இப்போ அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பியிருக்கு. ட்ரம்ப்போட கிளைம் என்ன? நாங்க கம்ப்ளீட்டா அழிச்சிட்டோம், இதுக்கப்புறம் ஈரான் கிட்ட நியூக்ளியர் ப்ரோக்ராம் கிடையாது, ஈரானோட இந்த 3 ஃபெசிலிட்டிஸையும் ஒர்க் பண்ண வைக்கிறதுக்கான அந்த பாசிபிள் சினாரியோவே கிடையாது. யுரேனியமா அவங்க என்ன பண்ணாங்கன்றதை அடுத்தது பேசுவோம். ஸோ இந்த அளவுக்கு டேமேஜ் ஆனது அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கான்ற முதல் கேள்விக்கு மற்ற ஃபெசிலிட்டிஸ்ல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா இந்த ஃபோர்டோவில் GBU-57 பெருசா எந்த ஒரு இம்பாக்டையும் ஏற்படுத்தல. ஏன் அந்த கோரை ரீச் பண்ணலன்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கக்கூடிய முடிவுகளானது தெரிவிக்குது. அப்படி என்னதான் இதுல பிரச்சனை? இந்த அளவுக்கு உலகத்தோட சக்தி வாய்ந்த குண்டுகளால இதை பெனட்ரேட் பண்ண முடியலன்னா அவ்வளோ கீழே இந்த ஃபெசிலிட்டி இருக்கான்னு கேட்டீங்கன்னா அமெரிக்காவை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. இப்போ பெருசா பேசப்பட்ட விஷயம் இதுதான். எல்லாரும் எஸ்டிமேட் பண்ணது இப்போ வரைக்கும் ஈரான் கிட்ட இருக்கக்கூடிய இந்த அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டி, ஃபோர்டோ ஃபெசிலிட்டின்றது 90ல இருந்து 120 மீட்டர் டீப்ல இருக்கலாம். அந்த அளவுக்கு ஆழத்துல பூமிக்கு கீழே ஈரான் மேபி இந்த ஒரு ஸ்ட்ரக்சரை ஏற்படுத்தி வச்சிருக்கலான்றது தான். ஆனா இந்த பெனட்ரேஷனை பார்த்த வரைக்கும் இல்ல அந்த பாம்பு எக்ஸ்ப்ளோர்ட் ஆகியும் இதுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத அந்த ஒரு இதுவை பொறுத்த வரைக்கும் 120ல இருந்து 140 மீட்டர்கள் ஆழத்துல இதோட சென்ட்ரல் ஹால் ஆனது, கீழே இருக்கக்கூடிய அந்த ஃபோர்டோ ஃபெசிலிட்டியோட சென்ட்ரல் ஹால் ஆனது இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, மொசாடுக்கு இதுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல் இல்ல அவங்க கணிக்க தவறிய ஒரு விஷயம், கண்டுபிடிக்க தவறிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சருக்கு வென்டிலேஷனுக்குன்னு சொல்லிட்டு சில பாயிண்ட்ஸை விட்டு வச்சிருப்பாங்க. அது அந்த அளவுக்கு வெளியில பாக்குறப்ப தெரியாது.
அந்த பாயிண்ட் எதுக்கு முக்கியம்னா, உள்ள இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சருக்கு எந்த அளவுக்கு அந்த வென்டிலேஷனுக்கு அது யூஸ் ஆகுதோ, எனிமிக்கு அதே மாதிரி இந்த ஃபெசிலிட்டியை ஸ்ட்ரைக் பண்றதுக்கு அது ஒரு முக்கியமான பாயிண்டா மாறும். ஒரு பங்கர் பஸ்டர் வந்து நீங்க மேலே போடுறப்போ அதனால பெனட்ரேஷன் பண்ணிட்டு உள்ள போய் வெடிக்கிறப்ப எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுதோ, அதே அந்த வென்டிலேஷன் ஃபெசிலிட்டி மூலியமா நீங்க அடிக்கிறப்போ இந்த பாம்பு உள்ள பெனட்ரேட் பண்ணி போகக்கூடிய அந்த நேரம், அது செலவு பண்ணக்கூடிய அந்த எனர்ஜின்றது கம்மியாகும். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த மலையை சுற்றி எந்த இடத்துல இதுக்கான வென்டிலேஷன் ஃபெசிலிட்டி இருக்குன்றது இப்போ வரைக்கும் தெரியல. இதில் ஈரான் பண்ண ஒரு முக்கியமான விஷயம், சிறப்பான சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல இந்த யுரேனியமை மூவ் பண்ணது மட்டும் கிடையாது. உள்ள அந்த பிளாஸ்ட் டோர்னு ஒரு கான்செப்ட் சொல்லியிருப்போம்ல, பூமிக்கு கீழே ஏதாச்சும் ஒரு எக்ஸ்ப்ளோஷன் ஏற்பட்டால் கூட உள்ள இம்பாக்ட் ஏற்படாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு, அதில் 5ல இருந்து 6 லேயர் வரைக்கும் ஹார்ட் அண்ட் ஸ்டீல்னாலையும் ஹெவி கான்கிரீட்ஸ்னாலையும் இந்த மலைக்கு கீழே அடுக்கடுக்கான லேயர்ஸை ரெடி பண்ணி வச்சிருக்காங்களாம். இப்படி ரெடி பண்ணி வச்சிருக்கிறது மூலியமா அந்த பாம்போட பிளாஸ்ட் வேவ்ஸ் ரீச் பண்றதுக்கு முன்னாடி, அதோட கோரை ரீச் பண்றதுக்கு முன்னாடியே இதோட இம்பாக்ட்ன்றது அதோட அவுட்டர் சைட்லேயே முடிஞ்சிடும். ஸோ ப்ராக்டிக்கலி இப்போ இதை அழிக்கணும்னா நேரடியாக இவ்வளோ தடுப்புகளையும் தாண்டி அந்த பங்கர் பஸ்டர் பாம் அதோட வாலை ரீச் பண்ணால் மட்டும்தான், மலைகளோட அந்த பாதுகாப்பை தாண்டி அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த வாலை, ஃபர்ஸ்ட் லேயர் ஆஃப் வாலை ரீச் பண்ணாதான் இவங்க உள்ள அந்த ஷாக் வேவ்ஸாவது கிரியேட் பண்ண முடியும். ஸோ இப்போ மலைகளை தாண்டி இந்த பாம்ஸ்ன்றது போகலன்றப்போ இந்த இடத்துல ஈரானுக்கு எதிரான அமெரிக்காவோட மிசைல் ஸ்ட்ரைக் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லானது கிடையாது. இப்போ யுரேனியமை பற்றி வருவோம். ஏன்னா இந்த ஃபெசிலிட்டியை திரும்ப ஈரானால் ரெடி பண்ண முடியும். ஆனால் அங்கே ஆல்ரெடி 400 கிலோ, மினிமம் 400 கிலோவாவது யுரேனியம் இருக்கலாம். மேக்ஸிமம் ஒட்டு மொத்தமாக ஈரானோட மற்ற ஸ்டாக் பைல்ஸ் எல்லாம் சேர்த்து பார்க்குறப்போ 2800லேருந்து 4100 கிலோகிராம், அதாவது 4 டன் வரைக்கும் யுரேனியம் இருக்கலான்ற ஒரு தகவல் இருக்கு. ஆனால் 4 டன் வரைக்கும் இருக்குமான்றது எனக்கு தெரியல. 400 கிலோன்றது இந்த இடத்துல அமெரிக்காவே ஒத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த அளவுக்கு யுரேனியமை வச்சு ஈரான் என்ன பண்ண போறாங்க? ஆவரேஜா ஒரு அணுகுண்டு தயாரிக்கிறதுக்கு என்ரிச்சு யுரேனியம் 40 கிலோ அளவுல தேவைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புளுட்டோனியம் 10 கிலோ வரைக்கும். இந்த ஹிரோஷிமா நாகசாகி மேல வீசப்பட்டதை விட பவர்ஃபுல்லான பாம்பு ரெடி பண்ணனா இதுதான் தேவைப்படக்கூடிய கிரைட்டீரியா. இந்த ஒரு கணக்கை பார்த்தோன்னா அட்லீஸ்ட் ஒரு 10 வார்ஹெட்டாவது ரெடி பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த என்ரிச் யுரேனியம், இந்த 60ல இருந்து 70% என்ரிச் பண்ண யுரேனியமானது இப்போ ஈரான் கிட்ட இருக்கு. 40 கிலோ வச்சு இந்த அளவுக்கு ஒரு பெரிய பவர்ஃபுல் பிளாஸ்டை கிரியேட் பண்ண முடியுமானா பிராக்டிக்கலா ஒரு கணக்கு சொல்றேன். 1 கிலோ யுரேனியம் இருக்குல்ல, அந்த 1 கிலோ யுரேனியம்ன்றது 2700 டன் நிலக்கரி எந்த அளவுக்கு எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணுமோ, அதை எரிக்கிறப்ப நமக்கு எந்த அளவுக்கு அந்த ஆற்றலானது கிடைக்குமோ அது அத்தனையும் இந்த 1 கிலோ யுரேனியமானது கொடுக்கும். ஸோ இந்த நிலக்கரி, இந்த கான்செப்டும் புரியல, நான் இன்னும் தெளிவாக சொல்றேன். நிலக்கரியில பல வகையானது இருக்கு. ஆந்த்ரசைட், பிட்டுமினஸ், சப் பிட்டுமினஸ், லிக்னைட்னு சொல்லிட்டு. இதில் நம்ம கடைசியாக நம்ம இந்த பழுப்பு நிலக்கரியை நெய்வேலியிலேருந்து வெட்டி எடுத்துட்டு இருக்கோம். இந்த 2700 டன் நிலக்கரியை எரிச்சா 6 மில்லியன் கிலோவாட்ஸுக்கும் அதிகமான எனர்ஜி, எலக்ட்ரிசிட்டின்றது ப்ரொடியூஸ் பண்ணப்படும். இதை நம்ம ப்ராக்டிக்கலாக டே டு டே கணக்கில் பார்த்தோம்னா சராசரியா ஒரு நாளைக்கு சென்னை மாகாணத்துக்கு தேவைப்படக்கூடிய எலக்ட்ரிசிட்டியோட அளவை இது மேட்ச் பண்ணும். ஸோ அப்போ ஆவரேஜா ஒரு நாளைக்கு 1 கிலோ யுரேனியமானது சென்னைக்கு தேவையான மின்சாரத்தை விட அதிகப்படியாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு எனர்ஜியை உருவாக்கக்கூடியது. ஸோ அந்த கணக்கு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கப்போ இந்த 400 கிலோ என்ரிச்சு யுரேனியம்ன்றது இப்போ வரைக்கும் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கு இல்லை அணு ஆயுத சோதனையை பண்றதுக்கு பிரைமரி லெவல்ல அவங்களுக்கு எனஃபான ஒன்று தான். ஸோ இப்போ இஸ்ரேலோட அடுத்த கட்டம் எப்படி இருக்குன்னா, ஆல்ரெடி இந்த ஃபோர்டோ ஃபெசிலிட்டி மேலே திரும்ப அவங்களோட ஏர் ஸ்ட்ரைக்ஸை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதனால எந்த ஒரு பாதிப்பும் அந்த இடத்துல ஏற்பட போகிறது கிடையாது. இவங்களோட அடுத்த கட்டமாக இருக்கக்கூடியது மொசாடை வச்சும் இல்லை சிஐஏவோட ஏஜென்ட்ஸை வச்சும் இது எந்த இடத்துல பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு, இல்லை எந்த இடத்துல அவங்களோட சபோட்டேஜ் ஆபரேஷன்ஸை பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்த கட்டமாக அந்த மாதிரி தான் போகும். ஏன்னா இந்த யுரேனியம்ன்றது இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய புதையல் மாதிரி. அதை அழிச்சிட்டாங்கன்னா அப்போதான் உண்மையிலேயே இஸ்ரேல் சொல்ற மாதிரி பல வருஷங்கள் ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராம்ன்றது தள்ளி போகும். ஆனால் இந்த தடவை ஈரான் ரொம்பவே உஷாரா இருக்காங்க. இதுக்கு எதிராக இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்றதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். ஸோ இப்போ வரைக்கும் அமெரிக்கா நடத்தின அந்த ஏர் ஸ்ட்ரைக்குன்றது ஈரான்ல அவங்க எதிர்பார்த்த ரிசல்ட்டை கொடுக்கல. ஆனால் இதை ட்ரம்ப் ஒத்துக்கல. அதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்குன்றது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.